சொல்லி காட்டுறான் தெரியுமா? சூரத்து மரியம்ல எழுபத்தி இரண்டாவது வசனத்துல, எழுபத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், வயிம் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மம் மக்லியா. சிராத்துல் முஸ்தகீம் பாலம் போடப்பட்டிருக்கு. எதுக்கு மேல போடப்பட்டிருக்கு தெரியுமா? நரகத்தின் மீது போடப்பட்டிருக்கிறது. கத்தியினுடைய கூர்மையை விட மிகவும் மென்மையானதுதான் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலம். அந்த பாலத்துல அல்லாஹு தாலா ஒவ்வொருவருடைய தக்வாவுக்கு ஏற்ப மிக துரிதமான கடத்தலை அல்லாஹ் உண்டாக்குவான். யார் தக்வாவிலே உயர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மின்னல் வேகத்திலே கடக்க செய்வான். தக்வாவிலே அடுத்த படித்தரத்திலே இருக்கக்கூடியவர்கள் குதிரையின் வேகத்திலே என்ன செய்வார்கள்? அந்த பாலத்தை கடப்பார்கள். அவ்வளவு மென்மையான பாலத்தை எப்படிங்க கடக்க முடியும் அப்படின்னு நினைக்கலாம். அல்லாஹ்வுக்கு முடியும், அல்லாஹ்வினால் முடியும். அல்லாஹு தஆலா அப்படி ஒரு மென்மையான அந்த பாலத்தை போட்டிருப்பான். ஒவ்வொருவரும் நல்லவர்கள் தீயவர்கள் அனைவரும் அந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா நரகத்தின் மீது போடப்பட்ட அந்த பாலத்தை கடந்துதான் போய் ஆகணும். இல்லை இல்லை நாங்கள்லாம் விஐபிகள், நாங்க அதெல்லாம் கடந்துலாம் போக மாட்டோம், குறுக்கோழியில் அல்லாஹ் வேற பக்கம் எங்களை அனுப்பிடுவான், அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயிம் மின்கும், உங்களில் ஒவ்வொருவரும் இல்லா வாரிதுஹா, அந்த நரகத்தை கடந்தே ஆக வேண்டும். கான அலா ரப்பிக ஹத்மம் மக்லியா, இறைவனாகிய அல்லாஹ்வின் மீது இது உறுதியான சட்டமாகிவிட்டது. அல்லாஹ் தஆலா இதை சட்டமாக்கி வச்சிருக்கிறான், இதைத்தான் விதியாக ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே இதை கடக்காமல் யாரும் போக முடியாது. இப்போதான் அல்லாஹ் சொல்லி காட்டினா, சும்ம நுனஜ்ஜில்லதீன தக்கவ், அந்த பாலத்தை கடப்பதற்காக வேண்டி முயற்சி செய்கிற போது யார் தக்குவா உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நாம் பாலத்தை கடக்க செய்து வெற்றி பெறச் செய்வோம். வனதருல் ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா, யார் உலகத்திலே அல்லாஹ்வை அஞ்சாமல் அநியாயக்காரர்களாக இருந்தார்களோ, அநியாயம் சொன்னா அடுத்தவர்களை அடிச்சாரு, மிதிச்சாரு, பொருளை அபகரிச்சாரு, திருடினாரு, கிண்டல் பண்ணாரு, பொய் சொன்னாரு, இது மட்டும் அநியாயம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய சரியான நன்றியை செலுத்தலைன்னு சொன்னா அதுவும் அநியாயம்தான். அநியாயங்களிலே மிகப்பெரிய அநியாயம் எது தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் தான் இருக்கக்கூடிய அநியாயங்களிலே மிகப்பெரிய அநியாயம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைத்தல் பயங்கரமான அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அதுவும் அநியாயம் தான். யார் உலகத்திலே அநியாயம் செய்தவர்களாக இருந்தார்களோ அவர்களை நாம் அந்த நரகத்திலே விழச் செய்வோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வனதருல் ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா. தக்வா உடையவர்களை காப்பாற்றி அநியாயக்காரர்களை அந்த நரகத்திலே விழ வைப்போம். இதை நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப தக்வா தான் நம்மளை நரகத்தை விட்டும் காப்பாற்றும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே மின்னல் வேகத்திலே கடக்க வைக்கும். எனவே தக்வா உடையவர்களாக மாறணும். தக்வாவை உள்ளத்துல உருவாக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த வசனங்களை எல்லாம் ஆர்வப்படுத்தக்கூடிய ஒரு வழியாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது சூரத்து மரியம்ல எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல வருகிறது. அடுத்தது இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக தக்வா உடையவர்களுக்கு தான் வெற்றி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சூரத்து நபா என்ற அத்தியாயத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னலில் முத்தகீன மஃபாஸா, தக்வா உடையவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கிறது. ஹதாயிக வ அஅனாபா, செழித்து இருக்கக்கூடிய தோட்டம் துறவுகளும் பேரித்தங் கனிகளும் அங்கே இருக்கின்றன. யாருக்கு? தக்வா உடையவர்களுக்கு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு பின்னால அதே போல தக்வா உடையவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது, நரகத்தை விட்டு பாதுகாப்பு இருக்கிறது. உலக வாழ்க்கையிலும் அச்சமில்லாத வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சூரத்து யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு எந்த விதமான பயமோ இல்லை, பயம் இல்லை. லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்றால் யார்? அல்லதீன ஆமனூ வ கானூ யத்தகூன், அவர்கள் அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு அவனுக்கு பயந்து வாழக்கூடிய முத்தகீன்களாக இருப்பார்கள். அத்தகைய முத்தகீன்களுக்கு உலக வாழ்க்கையில் பயமும் இல்லை, கவலையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்களே, பொதுமக்களோடு சேர்ந்து பேசினாலும் மனைவிமார்களோடு சேர்ந்து பேசினாலும் எந்த கவலையும் இல்லாம மகிழ்ச்சியோடு உரையாடுவாங்களாம். தொழுகையை பத்தி வரும்போது, பாங்கு சொல்ற விஷயத்தை பத்தி வரும்போது ரெண்டு மெசேஜ் இதுல இருக்கு. ஒரு ஹதீஸ்ல நபி அவர்களை பத்தி வருது. ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே சிரித்து அளவலாவி ஆனந்தத்தோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி எந்திரிச்சு போயிருவாங்க. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு என்ன, குடும்பத்துல மகிழ்ச்சியோடு ஆனந்தமா பேசி இருக்கிறாங்கன்னு ஒரு விஷயம். இன்னொன்னு, அல்லாஹ்வுடைய கடமைன்னு வரும்போது குடும்பத்தார்கிட்ட எவ்வளவுதான் அன்பா ஆனந்தமா பேசிக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக விரைவார்கள்.
அப்போ நான் தக்குவாதாரி, அதனால குடும்பத்துல போனா கூட உம்முன்னு தான் இருப்பேன், சிரிக்கவும் மாட்டேன், என்னுடைய முகத்துல எப்பவுமே அப்படியே சோகம் நிரம்பி இருக்கும். நபியினுடைய வழிமுறை அல்ல அது. நபியினுடைய வழிமுறை என்னவென்று சொன்னால், தலக் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஆயிஷா அம்மையார் சொல்லுவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு செல்லுகின்ற போதும் என்னை முத்தமிட்டு விட்டு செல்வார்கள். நடக்குமா அந்த காலத்துல? என்ன ஆகிறது? அப்ப இந்த மாதிரி நபியினுடைய வாழ்க்கை எவ்வளவு அந்யோன்யமா இருந்திருக்கிறது யோசனை பண்ணி பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணங்களிலே யாராவது ஒரு மனைவியை சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து செல்வார்கள். சீட்டு குலுக்கி போடுவார்கள். எந்த மனைவியினுடைய பேர் வருதோ அந்த மனைவியை கூட்டிட்டு போவாங்க. அந்த மனைவிமார்களோடு பயணங்களிலே சந்தோஷமாக இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஆயிஷா அம்மையார் போன்ற மனைவிமார்களிடத்திலே ஓட்டப்பந்தயங்கள் வைத்து விளையாடுவார்கள். ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஓட்டப்பந்தயத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜெயிச்சிடுறாங்க. அடுத்த பயணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. சொன்னாங்க, ஆயிஷா அன்னைக்கு உள்ளதுக்கு இது சரியா போச்சு அப்படின்னாங்க. நபி அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு சிரிப்பு, எவ்வளவு ஆனந்தம். ஏன் இதை சொல்றோம் சொன்னா, தக்குவாவுக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். நபி அவர்களுடைய பத்து வருட காலத்துல, மதீனாவினுடைய பத்து வருட காலத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, அவர்களுடைய நெருக்கடியான வாழ்க்கை எவ்வளவு பயங்கரமான நிலை. நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி வந்திருந்தா தலையை பிச்சுக்கிட்டு இருப்போம், நம்மளால நிம்மதியா இருக்கவே முடியாது. ஆனால் நபி அவர்கள் ஏறக்குறைய நபி அவர்கள் மட்டும் கலந்து கொண்ட போர்க்களங்கள் இருபத்தி ஏழு போர்க்களங்கள். அது அல்லாம உள்ளுக்குள்ள உள்ளூர் பிரச்சனைகள், முனாஃபிக்குகளுடைய பிரச்சனைகள், அதே போல யகூதிகளுடைய பிரச்சனைகள், காபிர்களுடைய பிரச்சனைகள், தன்னிடத்திலே சமாதான ஒப்பந்தம் செய்திருந்த அந்த யூதர்களுடைய அதாவது ஒப்பந்த முறிவுகள், துரோகங்கள், இந்த மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள், முஸ்லிம்களுக்கு மத்தியில வந்த பிரச்சனைகள், இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தும் கூட நபி அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு அதெல்லாம் முட்டுக்கட்டையாக அமையவில்லை. காரணம், நபி அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய தக்வா பரிபூர்ணமாக இருந்தது. எனவே அவருடைய உள்ளத்திலே கவலை இல்லை, பயம் இல்லை, அச்சம் இல்லை, மகிழ்ச்சி எப்பொழுதும் அவருடைய உள்ளத்திலே நிரந்தரமாக இருந்தது. போன வாரம் கூட நம்ம சொல்லி காட்டமே, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா பொருளையும் செல்வங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. மதீனாவுல வந்து நபி அவர்களுக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி அவர்கள் பேரிச்சம்பழத்தை வைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாலதான் நபி அவர்களிடத்துல சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கண்ணுல வலி இருக்குது அப்படின்ட்டு. நபி அவர்கள் கொஞ்ச நேரத்துல பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, சுஹைப் பேரிச்சம்பழத்தை சாப்பிடுறீங்களே, கண்ணு வலின்னு சொன்னீங்களே அப்படின்னாங்க. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இடது கண்ணுல தான் வலி, நான் வலது கண்ணு பக்கம் சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி ஆனந்தமாக சிரித்து பேசிய இந்த பழக்கம் எதை காட்டுகிறது? மக்கா நகரத்திலே தங்களுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தாலும் உள்ளத்திலே எந்த சோகமும் இல்லை. காரணம், தக்குவா அவர்களுடைய உள்ளத்திலே பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல், கவலை இல்லாமல் மாற்றி அல்லாஹ் ரசூலினுடைய இணைப்பை கொண்டு மகிழ்ச்சியை பரிபூர்ணமாக கொடுத்தது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு எந்த பயமோ எந்த கவலையோ இல்லை. அவர்கள் யார்? அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய தக்குவா உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அந்த தக்குவா உடையவர்களுக்கு லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. உலகத்திலேயே நன்மாராயம் கிடைச்சிடும். உலகத்திலேயே நம்ம சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மாராயத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். வஃபில் ஆகிரா, மறுமையிலும் நன்மாராயம் இருக்கிறது, சுப செய்தி இருக்கிறது. அப்போ நல்லடியார்கள் எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பதனுடைய ரகசியம் புரியுதா? நல்லடியார்களை பாருங்களேன், எவ்வளவுதான் கஷ்டங்கள், கவலைகள், கடன் தொல்லைகள் இருந்தாலும் அவருடைய முகத்திலே எப்பவுமே மகிழ்ச்சி இருக்கும். காரணம் என்ன? லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. என்ன நடந்துற போது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நன்மாராயம், மறுமையிலும் அவர்களுக்கு நன்மாராயம். அது எப்படி இருக்கும்? அனுபவிக்காத நமக்கு அதை புரிய முடியல, அதை நம்ம அனுபவிக்கல, அதனால நமக்கு தெரியல. அது என்னங்க, உலகத்துல எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னது நம்மளுக்கு புரியல. காரணம், தக்குவாவில் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம அடையல, அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் அல்லாஹு தாலா தக்குவாவை நாம் உருவாக்கி கொள்வதற்காக ஆர்வம் ஊட்டக்கூடிய வசனங்களாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, தக்குவான்னு சொன்னாலே அல்லாஹ் எதை செய்யணும்னு சொல்லியிருக்கிறானோ அதை செய்து செய்வதோடு அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் அகன்று விடுவது, தவிர்த்து கொள்வது, இதுதான் தக்குவாவினுடைய பரிபூரண தன்மை. தக்குவாவினுடைய அடையாளமே அதான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான். அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான், லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப். சூரத்துல் பக்ராவுல நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அழகான வசனம். தக்குவா உடையவர்களுடைய பரிபூரணமான தன்மையை அந்த வசனத்துல அல்லாஹ் முழுமையா சொல்லி காட்டுறான். சூரத்துல் பக்ராவுல நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் வலாக்கின்னல் பிர்ர. நன்மைங்கிறது என்ன தெரியுமா? மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன். நன்மைங்கிறது என்னன்னா அல்லாஹ்வை ஈமான் கொள்றது, வல் மலாய் வல் யௌமில் ஆகிரி மறுமை நாளை ஈமான் கொள்றது, வல் மலாயிகத்தி மலக்குமார்களை ஈமான் கொள்றது, வல் கிதாபி, வேதங்களை ஈமான் கொள்றது. வன் நபியீன், நபிமார்களை ஈமான் கொள்றது. ஈமான் எல்லாமே இருக்கணும், ஈமானுடைய தன்மைகள் எல்லாமே இருக்கணும். வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வப்ன சபீலி வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப். தன்னுடைய பொருளாதாரத்தை பிரியத்தோடு கொடுக்கணும். தன்னுடைய பொருளை பிரியத்தோடு கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? தவில் குர்பா, சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும், உறவினர்களுக்கு கொடுக்கணும். முதல் உரிமை யாருக்கு? சொந்த பந்தங்களுக்கு. வல் யதாமா, அனாதைகளுக்கு கொடுத்து உதவணும். வல் மசாக்கீன, ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும். வபுன சபீலி, வழிப்போக்கர்களுக்கு கொடுக்கணும். வசாயிலீன வஃபிர் ரிகாப், இன்னும் யார் யாசகம் கேட்கிறார்களோ, தேவை என்று வருகிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து உதவணும். வஃபிர் ரிகாப், இன்னும் யார் விடுதலை பெற வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடிய அடிமைகள், அவர்கள் விடுதலை பெறுவதற்காக, அல்லது இந்த காலத்தை வைத்து வைத்துக் கொண்டால் கடன் தொல்லையிலே அகப்பட்டு இருக்கக்கூடியவர்களுடைய கடனை போக்கி அவர்களை என்ன செய்கிறது? விடுதலை உண்டாக்கி கொடுக்கிறது. அதுக்காக வேண்டி செலவழிக்கிறது. வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கீன வப்ன சபீல் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப் வஅகாம ஸலாத்த வஆத்த ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வாத்த ஸக்கா, ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். வாத்த ஸக்கா வஅகாம ஸலாத்த வஆத்த ஸக்கா. அதன் பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கீன வப்ன சபீல் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப் வஅகாம ஸலாத்த வஆத்த ஸக்கா வல் மூஃபூன பிஅஹ்திஹிம் இதா ஆஹது. நாம ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றணும். எதை நம்ம வந்து உறுதியா நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம வந்து ஒப்பந்தம் செய்யறோமோ அந்த ஒப்பந்த முறிவை ஏற்படுத்தக்கூடாது, ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வல்லர்ரா, சந்தோஷம், அதாவது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல வஹீனல் பஸ், நெருக்கடியான நிலைகளிலும் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். உலாயிகல்லதீன சதகு, இந்த தன்மைகளுக்கெல்லாம் உரியவர்கள் யார்? உண்மையாளர்கள். உலாயிக ஹுமுல் முத்தகூன், அவர்கள்தான் முத்தகீன் என்று சொல்லப்படக்கூடிய தக்குவா உடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப அல்லாஹு தஆலா எதெல்லாம் ஏவி இருக்கானோ அதை செய்வதும், எதை தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்வதும் தக்குவா உடையவர்களுடைய அடையாளம். அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்லுஹா ஸமாவாத் வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள், சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள். ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கத்தின் அளவு என்ன தெரியுமா?
அருளுஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய அகலம், அதனுடைய அகலம் மட்டும் வானங்களையும் பூமியையும் இணைத்து வைத்தால் எவ்வளவு அகலமோ அவ்வளவு அகலமாகும் ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கம். எவ்வளவு பெருசா வச்சு நான் என்ன பண்ண போறேன், எங்க ஊர் அளவு எனக்கு கொடுத்தாலே போதுமானது நம்ம நினைக்கிறோம். என்னுடைய ஊர் அளவுக்கு அல்லது இப்ப நான் குடியிருக்கக்கூடிய வீடு அளவுக்கு சொர்க்கத்துல ஒரு இடம் கொடுத்தாலே எனக்கு போதுமானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய மதிப்பை ஒரு சொர்க்கவாதிக்கு எப்படி கொடுத்திருக்கிறான் என்றால், ஒரு சொர்க்கவாதிக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கத்தின் அளவு எவ்வளவு மகத்தானது என்று சொன்னால், வானங்கள் ஏழு வானங்களையும் பூமிகளையும் இணைத்து வைத்தால் எவ்வளவு விசாலமாக இருக்குமோ அவ்வளவு விசாலமாக இருக்கும் ஒரு சொர்க்கத்தின் அளவு. அந்த சொர்க்கத்தை நோக்கி நாங்கள் நீங்கள் வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம நினைக்கிறோம் இவ்வளவு பெருசு நமக்கு தேவையா, வெறுப்படிச்சுட்டு போயிருமே, அதாவது இவ்வளவு பெரிய சொர்க்கத்துல நம்ம என்ன செய்யறது, நமக்கு இங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த சொர்க்கத்துல நமக்கு நேரம் போறதே தெரியாது. அனுபவிப்பதற்கு அவ்வளவு இன்பங்களை அல்லாஹ் கொட்டி வச்சிருப்பான். நம்ம நினைக்கிறோம் எவ்வளவுங்க சாப்பிட முடியும், இல்லை, அந்த உலகம் அப்படிப்பட்டது அல்ல. தூக்கமே கிடையாது அந்த உலகத்துல, தூக்கமே கிடையாது. ஆகிரத்துல கொட்டாய் வராது, சொர்க்கத்துல கொட்டாவி வராது. ஏன் தெரியுமா? கொட்டாவி என்பது ஏன் வரணும்? சோர்வு வந்தாதான் கொட்டாவி வரும். அந்த உலகத்துல சோர்வுங்கிறதே ஒண்ணு கிடையாது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு சுகமான உலகமாக அதை ஆக்கி வைத்திருக்கின்றான். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இப்பேற்பட்ட சொர்க்கம் யாருக்கு தெரியுமா அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான்? உஇத்தத் லில் முத்தகீன், யார் தக்குவா உடையவர்களோ அவர்களுக்காக அல்லாஹ் உருவாக்கி கொடுத்திருக்கிறான். தக்குவா உடையவர்களுடைய தன்மை என்ன தெரியுமா? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ வல் காலிமீனல் கைர் வல் ஆஃபீன அனின் நாஸ். அவர்கள் கஷ்டமான நிலைகளிலும் மகிழ்ச்சியான நிலைகளிலும் அல்லாஹ்வுக்காக செலவு செய்வார்கள். வல் காலிமீனல் கைர், கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், தனக்கு தீமை செய்த மனிதர்களை மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அந்த அத்தகைய முஹ்சினீன் என்று சொல்லப்படக்கூடிய நல்லுபகாரிகளை அல்லாஹ் விரும்புகிறான். அப்-, அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமூ அன்ஃபுஸஹும். தக்வா உடையவர்களுடைய தன்மை என்ன தெரியுமா? ஏதோ தெரியாதனமா ஒரு பாவத்தை செஞ்சிட்டா கூட உடனே என்ன செய்வாங்க? இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமூ அன்ஃபுஸஹும், தனக்குத்தானே அநியாயம் இழைத்துக் கொண்டால், ஒரு பாவத்தை செய்துவிட்டால், தக்கருல்லாஹ், உடனே அல்லாஹ்வை நினைப்பார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தன்னுடைய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அவர்கள் நினைப்பார்கள் என்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறான், யாராலும் மன்னிக்க முடியாது, அல்லாஹ் ஒருவன் தான் மன்னிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் சின்ன பாவங்களை செய்தாலும் நிரந்தரமாக செய்ய மாட்டார்கள், அதுல பிடிவாதமா இருக்க மாட்டாங்க. பரவாயில்லைங்க, ஒரு பாவம் தானே அப்படி இருக்க மாட்டாங்க. கண்ணியமானவர்களே, பாவங்களில் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். பாவம் செய்த அதே கணம் அவருடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் வந்துடும், பயம் வந்துவிடும். எனவே அவர்கள் உடனே மாறிவார்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? உலாயிக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிஹிம். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை தயார் செய்து வைத்திருக்கிறான். வஜன்னாத்துன் தஜ்ரி, சொர்க்கலோகங்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் சதா ஓடிக்கொண்டே இருக்கும். மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக அதிலே இருப்பார்கள். வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், இத்தகைய நற்செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நற்பாக்கியங்கள் எல்லாம் அழகிய சன்மானங்களாக ஆகிவிட்டன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முத்தகீன்களுடைய தன்மை இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு அதன் பிறகு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் என்றால், கடைசியான வசனத்திலே முத்தகீன் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது அதன் பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், வனிஅம அஜ்ருல் ஆமிலீன். அதன் பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த குர்ஆன் இருக்கிறதே இது நேர்வழியாகவும் தக்வா உடையவர்களுக்கு உபதேசமாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ரெண்டு முத்தகீன்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா அவருடைய தன்மையை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ஏவலை எடுத்து நடப்பதும் அவனுடைய தடை உத்தரவுகளை விட்டும் நாம் தற்காத்துக் கொள்வதும் அதை விட்டும் தவிர்த்து கொள்வதும் இருக்கிறதே, இதுதான் தக்வா உடையவர்களுடைய முக்கியமான இலக்கணமாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு அழகான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அது மட்டுமல்ல, தக்வா உடையவர்கள் தன்னுடைய தக்வாவை உருவாக்கிக் கொள்வதற்கு இன்னொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், சூரத்து யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே ஆறாவது வசனத்திலே, இன்ன ஃபி இக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வமா கலகல்லாஹு ஃபிஸ் ஸமாவாத் வமா கலகல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி லஆயாத்தின் லிகௌமின் யத்தகூன். வானங்களையும் பூமியை, வானங்களும் அதாவது இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலேயும் வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கின்ற விஷயத்திலேயும் அல்லாஹு தாலா தக்வா உடையவர்களுக்கு பல அத்தாட்சிகளை வைத்திருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ உலகத்தை படைச்சிருக்கக்கூடிய விஷயத்தை சிந்திக்கணும். உலக படைப்பினங்களை பார்த்து வானத்தை படைச்ச அல்லாஹ் எவ்வளவு மகத்தானவன், பூமி இப்பேற்பட்ட பிரமாண்டமான படைப்பு, ஆனால் நாம பார்க்கும்போது ஒரு புள்ளியினுடைய அளவை விட எல்லா கோள்களுக்கும் மத்தியில வச்சு பார்க்கும்போது பூமி கண்ணுக்கே தெரியாத ஒரு புள்ளியை போன்று காட்சியளிக்கிறது. ஆனால் இவ்வளவு பிரமாண்டமான கோள்களையும் வளமான வாழ்க்கைகளையும் யார் படைச்சிருக்கிறா? அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான் அப்படின்னு யோசிக்கணும், சிந்திக்க வேண்டும். மரங்கள், கடல் திடல்கள் எல்லாவற்றையும் சிந்திப்பது. இந்த சிந்தனைகள் தக்குவா உடையவர்களுடைய அடையாளமாகும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், وَكَذَلِكَ أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا وَصَرَّفْنَا فِيهِ مِنَ الْوَعِيدِ لَعَلَّهُمْ يَتَّقُونَ أَوْ يُحْدِثُ لَهُمْ ذِكْرًا. நாம் அரபி மொழியை சார்ந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம். மேலும் அந்த குர்ஆனிலே நாம் மறுமையிலே வழங்கப்படக்கூடிய தண்டனைகளை சொல்லி எச்சரிக்கை செய்தோம். காரணம் என்ன? லஅல்லகும் தத்தகூன், அவர்கள் தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய மறுமையினுடைய சொர்க்கத்தினுடைய இன்பங்களையும் மறுமையினுடைய தண்டனைகளையும் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை மனிதனுடைய உள்ளத்திலே தக்குவாவை உருவாக்கும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, விசுவாசிகளே அல்லாஹ்வை நீங்கள் எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு அஞ்சுங்கள், பயப்படுங்கள், தக்குவா உடையவர்களாக ஆகுங்கள், நீங்கள் உண்மையான முஸ்லீம்களாக அல்லாமல் இறந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அத்தகைய தக்குவாவை நம்முடைய உள்ளத்திலே உருவாக்கி கொள்வதற்கு ஒன்று, அல்லாஹ் தக்குவா உடையவர்களுடைய நிலைகளை பற்றி ஆர்வமூட்டி குர்ஆனுடைய வசனங்கள்ல என்னென்ன சொல்லுகிறானோ எல்லாவற்றையும் நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதை பத்தி படிச்சு ஆர்வத்தோட தக்குவா உருவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, அல்லாஹ் எதை ஏவி இருக்கிறானோ அதை எடுத்து நடக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் அகன்று கொள்ள வேண்டும். நான்காவதாக, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய உலக படைப்பினங்கள் அனைத்தையும் சிந்தித்து அல்லாஹுடைய ஆற்றலை விளங்கி அப்பேற்பட்ட மாபெரும் வல்லமை மிகுந்த அல்லாஹுக்கு பயப்பட வேண்டும் என்ற ஒரு அச்ச உணர்வை நம்முடைய உள்ளங்களிலே கொண்டு வர வேண்டும். இத்தகைய வழிமுறைகள் தக்குவாவை நம்முடைய உள்ளங்களிலே பரிபூர்ணமாக உண்டாக்கி கொள்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இந்த வாரத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த தஃசீரினுடைய வகுப்பு முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் பெருநாள் முடிந்ததற்கு பிறகு இந்த வகுப்பு திரும்ப ஆரம்பமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனாலும் ரமலான் மாதம் என்பது குர்ஆனுடைய மாதம். ரமலான் மாதம் என்பது குர்ஆனுடைய மாதம். ரமலான் மாதம் என்பது சிறப்பான மாதமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு காரணமே என்னவென்று சொன்னால் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்ற ஒரே காரணம்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், இந்த ரமலான் மாதம் இருக்கிறதே இதிலேதான் குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதிலே ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு ஒரு நாள் ஒரு இரவு இருக்கிறது, அதிலே தான் குர்ஆன் அருளப்பட்ட லைலத்துல் கத்ர் இரவு. கண்ணியமானவர்களே, லைலத்துல் கத்ர் இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பு பெறுவதும் குர்ஆன் அருளப்பட்ட இரவு என்பதினால் தான். இந்த ரமலான் மாதம் எல்லா மாதங்களை விட சிறந்த மாதம் என்பதாக பெயர் பெறுவதும் இந்த குர்ஆன் அருளப்பட்ட ஒரே காரணம்தான். எனவே குர்ஆனுக்கும் இந்த ரமலானுக்கும் மிகப்பெரிய நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை என்ன செய்வார்கள்? இந்த ரமலான் மாதத்திலே அனுதினமும் ஓதுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஓதி காட்டுவார்கள். அந்த வருடம் முழுவதும் எவ்வளவு குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கியதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களிடத்திலே ஓதி காட்டுவார்கள், ஒட்டுமொத்தமாக அதை புதுப்பித்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட குர்ஆனுடைய வழிமுறைகள் என்பது இந்த ரமலான் மாதத்திலே தான் புதுப்பிக்கப்பட்டன என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே எனவே குர்ஆன் முழுவதையும் ஓதி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியிலே தராவீஹ் தொழுகை நடத்தப்படும். ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு. இந்த வருடம் முப்பது நாட்களாக இருப்பதின் காரணத்தினால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்ற அடிப்படையிலே முப்பது நாட்களும் முப்பது ஜுசுக்களை ஓதி நம்முடைய பள்ளியிலே தராவீஹ் தொழுகை நடத்தப்படுவதோடு மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அன்றைய தினத்திலே என்ன வசனங்களை ஓதுகிறோமோ அதிலே முக்கியமான வசனத்தை எடுத்து அந்த வசனத்திற்குரிய விளக்கத்தை தெளிவான முறையிலே ஒரு அரை மணி நேரம் முப்பது நிமிடங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தராவி தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு நாளும் தராவியினுடைய அந்த தஃசீரினுடைய குர்ஆன் விளக்கத்தினுடைய வகுப்புகள் நடைபெறும் என்பதை நாம் சொல்லிக் கொள்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒவ்வொருவரும் இந்த விளக்கங்களை கேட்டு வாழ்க்கையிலே அந்த பயிற்சிகளை கொண்டு வருவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அமல்களாக நடத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்து அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.